ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Bahrain CPR கார்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது CPR கார்டுனா என்ன, அதனால என்ன யூஸு, அதை நம்மளே எப்படி அப்ளை பண்ணி வாங்கலாம் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதாவது சிபிஆருங்கிறது சேம் ID ப்ரூஃப் தான், சேம் நம்ம ஆதார் கார்டு. அதாவது ஊரில் ஆதார் கார்டு இருக்கிற போல் இப்போ எல்லா ஊர்லேயும் அந்த எல்லா நாட்டிலையும் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேரில் சொல்லுவாங்க. இப்போ நம்ம நாட்டில் வந்து ஆதார் கார்டுன்னு சொல்லுவாங்க. இது பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா சனாதி கார்டுன்னு சொல்லுவாங்க. இது சேம் பஹ்ரைனில் CPR, அதாவது சென்ட்ரல் பாப்புலேஷன் ரெஜிஸ்ட்ரி ஷார்ட் தான் CPR. இப்போ வந்து CPR வேணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வேணும். ஏன்னாக்கி நீங்கள் பஹ்ரைனில் எங்கே போனாலும் உங்களுக்கு முதல்ல CPR தான் கேட்பாங்க. இப்போ ஒரு பேங்கு சம்மந்தமாக போகிறதா இருந்தாலும் சரி தான், ஒரு அதாவது ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் சம்மந்தமாக போகிறதா இருந்தாலும் சரி தான், அதுபோல் ஏது அதாவது கவர்மெண்ட் சம்மந்தமாக இப்போ ஒரு CPR ஒரு சிம் கார்டு எடுக்கணும்னாலும் உங்களுக்கு CPR தான் வேணும். அதுபோல் ஒரு சிறிய செக்கிங் வந்தாலும் முதல்ல அவங்க CPR தான் கேட்பாங்க. ஏன்னு சொன்னால் சிபிஆரில் ஒரு 10 டிஜிட்டல் நம்பர் இருக்குது. அந்த டிஜிட்டல் நம்பர் அதாவது நம்ம யூனிக் நம்பர். இது எல்லாருக்கும் ஒன்று போல இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னு சொன்னாக்க அது எல்லாருக்கும் மாறி மாறி தான் இருக்கும். முதல்ல இருக்கக்கூடிய 4 நம்பர் வந்து உங்களோட பிறந்த வருஷத்தையும் பிறந்த மாதத்தையும் அடிப்படையில் இருக்கும். மீதி இருக்க நம்பரெல்லாம் நீங்கள் எப்போ விசா அப்ளை பண்ணுறீங்களோ அது அடிப்படையில் மீதி உள்ள நம்பரெல்லாம் இருக்கும். அதனால் இந்த நம்பரை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சிஸ்டத்தில் போட்டு பார்க்கும்போது நீங்கள் யார், எந்த ஊர், நேஷ்னாலிட்டி, உங்களுக்கு வேலை இருக்கா இல்லையா, நீங்கள் எங்கே தங்கி இருக்கிறீங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக அவங்களுக்கு கிடச்சிடும். அதனால் எப்போவுமே CPR கையில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுபோல் இந்த CPR வந்து 5 வருஷம் வேலிடிட்டி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா விசா 2 வருஷம் வேலிடிட்டி இருக்குது, 1 வருஷம் வேலிடிட்டி இருக்குது, 6 மாதம் வேலிடிட்டி விசா வேறு இருக்குது. ஆனால் CPR மட்டும் 5 வருஷம் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், விசாவே 2 வருஷம் 1 வருஷம் 6 மாதம்னு இருக்குது, இந்த CPR மட்டும் எதுக்கு 5 வருஷம்னு கேட்கலாம். ஆனால் CPR 5 வருஷம் வேலிடிட்டி இருக்கனால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதுபோல் இந்த இங்கேருந்து ஆட்கள் ஊருக்கு போவாங்க. ஊருக்கு போகும்போது ஊரில் போன பிறகு விசா காலாவதி ஆயிரும். அப்போ அவங்க CPR வந்து வேலிடிட்டி இருக்கும். அவங்க கேட்பாங்க, நமக்கு CPR வேலிடிட்டி இருக்கு இல்லையா, நமக்கு திரும்ப போகலாமான்னு கேட்டால் முடியாது. ஏன்னு சொன்னாக்க CPR வந்து ID ப்ரூஃப் மட்டும்தான், இந்த ட்ராவலிங் சம்மந்தமாக எதுவுமே அது யூஸ் ஆகாது. அதுபோல் நீங்கள் இங்கே பஹ்ரைனில் இருந்துட்டு நீங்கள் எக்ஸைட் பண்ணிட்டு போகிறீங்க, அதாவது விசா கேன்சல் பண்ணிவிட்டு ஊருக்கு போகிறீங்க, போயிட்டு நீங்கள் வேறு வேறு கம்பெனிக்கு வாரீங்க, வேறு ஜாப்புக்கு வாரீங்க, அப்பவும் உங்களுக்கு இது போல் CPR வேலிடிட்டி இருக்குது. உங்களுக்கு அது யூஸ் ஆகுமான்னு கேட்டால் அப்பவும் யூஸ் ஆகாது. நீங்கள் பஹ்ரைனுக்கே வந்தால் கூட உங்களுக்கு அது யூஸ் ஆகாது. ஏன்னா நீங்கள் வேறு கம்பெனிக்கு வந்து வேறு ஜாப்புக்கு வரும்போது உங்களுக்கு கம்பெனி மாறும், ID மாறும், எல்லாமே மாறுங்கிறதுனால உங்களுக்கு எந்த இது யூஸ் ஆகாது. நீங்கள் அப்பவும் வேறு புதுசாக நீங்கள் அந்த கம்பெனி சார்பாட்டு CPR அடிக்க தான் செய்யணும். அதே போல் CPR, இந்த CPR வந்து யாருக்கெல்லாம் கொடுப்பாங்கன்னு நீங்கள் கேட்டீங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, விசிட்டிங் விசாவில் வர்றவங்களுக்கு இது கொடுக்க மாட்டாங்க. அதுபோல் ஷார்ட் டைம் விசாவில் வந்து வேலை பார்க்குறவங்களுக்கும் இந்த CPR கொடுக்க மாட்டாங்க. யார் இங்கே பெர்மனெண்ட்டாக வந்து தங்கி வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த CPR கொடுப்பாங்க.
இப்போ நீங்கள் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு CPR பற்றி கவலை இல்லை. ஏன்னா அந்த கம்பெனியே எல்லாம் பண்ணி கொடுத்துரும். ஏன்னாக்கி அக்காமடேஷன் கொடுத்துரும். நீங்கள் அக்காமடேஷனில் தங்கியிருப்பீங்க. இப்போ 10-15 பேர் இப்போ ஒரு அக்காமடேஷனில் தங்கியிருப்பீங்கன்னு சொன்னாக்கி கம்பெனி பேரோ என்ன பண்ணுவாருன்னா மொத்தமாக எல்லாருக்குமே சேர்த்து அதுபோல் அவங்க பிளாக் நம்பரு அவங்க இது கம்பெனி சார்பாக அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் ஒரு பிளாக் நம்பர் இருக்குது. அந்த பிளாக் நம்பரில் எது சரௌண்டிங்கில் இருக்கோ அதில் உங்களுக்கு மெடிக்கலும் ஒதுக்கியிருப்பாங்க. நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் போயிடலாம். அப்படியே கம்பெனி எல்லாமே பண்ணி கொடுத்துரும். உங்களை அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதுபோல் உங்களுக்கு CPR expiry ஆகும்போது மட்டும் டைம் மட்டும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணால் அப்புறம் அவங்க ரினியூவல் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் கம்பெனியில் தங்கியிருக்கவங்களுக்கு அதை பற்றி CPR பற்றி எந்த கவலையும் இல்லை. அதே இது வெளியே தங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னு சொன்னா, இப்போ ஒரு வீட்டில் தங்கியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த CPR main எடுக்கிறதுக்கு முதல்ல ID வேணும், அதாவது ப்ரூஃப். நீங்கள் எங்கே தங்கியிருக்கிறீங்கிற ப்ரூஃப் வேணும். அப்போ ஒரு வீட்டில் தங்கியிருக்கிறீங்கன்னு சொன்னாக்கி அந்த வீடு வந்து சாதாரண அக்ரிமெண்ட் போடுவாங்க. அக்ரிமெண்ட் போடும்போது அக்ரிமெண்ட் போட்டாங்கன்னு சொன்னால் உங்கள் பேருக்கு வந்துடும். அப்போ அக்ரிமெண்ட் போட்டால் அது உங்கள் பேருக்கு இருக்கும். அப்போ இப்போ அந்த எலக்ட்ரிக் பில்லு, தண்ணி பில்லு எல்லாமே உங்கள் பேரில் வந்துடும். அப்படி நீங்கள் ஒரு வீட்டில் தங்கி அந்த அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு உங்கள் பேரில் இருக்குதா இருந்தால் உங்களுக்கு எந்த கவலை இல்லை. நீங்கள் அந்த அக்ரிமெண்ட் பேப்பரு, அதே போல் எலக்ட்ரிசிட்டி பில்லு பேப்பரு இதுவும் கொண்டு நீங்கள் அதை போல் ஒரு ஃபோட்டோ வேணும். ஃபோட்டோவை பேக்ரவுண்டு கிரே கலரில் இருக்கணும். நீங்கள் இதுவும் கொண்டு நீங்கள் இந்த CPR ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா இசாக் டவுனில் இருக்குது. நீங்கள் இசாக் டவுனில் போயாச்சுன்னா உங்களுக்கு எடுத்துடலாம். உங்களுக்கு இதை பற்றி எந்த இதுவும் இல்லை. அதே போல் கம்பெனியில் வேலை பார்க்கறதுக்கும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் அதை போல் ஒரு வீட்டில் தங்கி உங்கள் பேரில் இருக்குங்கிறது பட்சத்தில் உங்களுக்கும் ப்ராப்ளம் இல்லை, நீங்களும் எடுத்துடலாம். இது இல்லாமல் வெளியே வந்து இன்னும் 4 பேர் 5 பேர் எல்லாம் ஷேர் பண்ணி தங்கியிருப்பாங்க. அவங்கள எப்படி எடுக்கலாம்னு சொல்லியாச்சுன்னா, ஏன்னா அவங்க பேரில் அந்த வீடு இருக்காது, எலக்ட்ரிசிட்டி பில் ஒன்று இருக்காது. அவங்கள எப்படி எடுக்கலாம்னு சொல்லியாச்சுன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் தங்கியிருக்காங்க, அது வந்து ஒரு அரபி பேரில் இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா அந்த அரபியோட CPR தேவைப்படும். அதோட அந்த CPRல ஃப்ரண்ட் பேஜ் பேக் பேஜ் அதுவும் தேவைப்படும். அந்த எலக்ட்ரிசிட்டி பில்லு இதுவும் தேவைப்படும். அதே போல் அந்த ஒரு வெப்சைட்டில் ஒரு இந்த டிக்ளரேஷன் ஃபார்ம்னு சொல்லிட்டு உண்டு, டிக்ளரேஷன் அக்காமடேஷன் சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் உண்டு. அதுவும் எடுத்து அதில் வந்து நீங்கள் அரபியோட பேர், அந்த நம்பர் இதெல்லாம் கொடுத்து உங்கள் CPR நம்பரும் கொடுக்க வேண்டி வரும். அதாவது CPR நம்பர் வந்து நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன போல தான். அதாவது நீங்கள் விசா அப்ளை பண்ணும்போது பர்சனல் நம்பர்னு ஒன்று கொடுக்குறாங்களோ அதுதான் அந்த நம்பர் தான் உங்களுக்கு பின்னாடி CPR நம்பர்னு சொல்லிட்டு CPRல கிடைக்கும். அந்த நம்பரை நீங்கள் அதில் எழுதி நீங்கள் இசாக் டவுனுக்கு போனால் போகிறேன். இப்போ இருந்துச்சுன்னா அரபியும் வரணும், அவங்கள வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். இவர் எங்கள் வீட்டில் தான் தங்கியிருப்பாங்கன்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் ஒரு 10 BD charge பண்ணுங்கன்னு சொல்லி இருந்ததுன்னா உங்களுக்கு CPR வந்து 1 வீக்கில் ரெடி ஆயிரும். அதாவது எல்லாம் ப்ரூஃப் எல்லாம் கரெக்டாக இருந்துன்னு சொல்லியாச்சுன்னா 10 தினார் பெய்ட் பண்ணி சொல்லியாச்சுன்னா ஒரு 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 வாரத்தில் உங்களுக்கு CPR ready ஆயிரும். இல்லை எனக்கு ஒரு வாரம் எல்லாம் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு உடனே CPR வேணும்னு சொல்லியாச்சுன்னா அதுக்கும் அங்கே வழிகள் இருக்குது. என்னன்னா அங்கே ஸ்பீடு ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு அதுக்கும் தனி இருக்குது. நீங்கள் அங்கே ஆஃபீஸுக்கு போனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அதுபோல் உங்களுக்கு இந்த ப்ரூஃப் எல்லாம் பக்காவாக இருந்துன்னு சொல்லியாச்சுன்னா அதுக்கு 20 BD charge பண்ண வேண்டி வரும். நீங்கள் 20 BD charge பண்ண தயாருன்னு சொல்லியாச்சுன்னா அதுபோல் உங்களுக்கு ID ப்ரூஃப் இதெல்லாம் பக்காவாக இருந்துன்னு சொல்லியாச்சுன்னா உடனே அவங்க ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு உடனே சேம் டைம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. 20 BD தயார் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சேம் டைம் கிடச்சிரும்.
அது அப்போ அதை பற்றியும் உங்களுக்கு கவலை இல்லை, அது கிடச்சிடலாம். அதே போல் இதுவும் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, சில ஆட்கள் எல்லாம் பண்ண வெளியே நம்ம ட்ராவல்ஸ் ஏஜென்சி இவங்களும் பண்ணி கொடுக்குறாங்க. இது அவங்கள்ட்ட நீங்கள் போனீங்கன்னு சொன்னாங்க அதுவும் சேம் தான். அதாவது நம்ம பண்ணக்கூடிய அதே ப்ராசஸ்லாம் அவங்களும் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வந்து 30 பிடி 35 பிடி அவங்கள பெய்ட் பண்ண வேண்டிய வரும். அதுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இதில் வந்து சிம்பிள் தான். ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய அதே ப்ராசஸ் தான் அவங்களும் பண்ணுவாங்க. இது வந்து ஆன்லைன்லும் பண்ணலாம், அதுபோல் நம்ம போயும் பண்ணலாம். அதுபோல் அவங்களும் 30 நேரம் கொடுக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது, நம்மளே பண்ணிடலாம். இதெல்லாம் ப்ரூஃபெல்லாம் பக்காவாக இருந்துன்னு சொல்லியாச்சுன்னா நம்மளே பண்ணலாம். அவங்க என்னன்னு சொன்னாங்க, வெளியே இதில் அவங்க வேறு ID ப்ரூஃப் வச்சு அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோதான் இதில் உள்ள வித்தியாசம். அதுபோல் இந்த CPR பற்றி நான் ஃபுல்லாக உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இதை தவிர உங்களுக்கு ஏதாவது இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் முடிஞ்ச அளவு உங்களுக்கு ரிப்ளை பண்ணேன். அதுபோல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்ம வீடியோ முதல் முதல்ல பார்க்காது நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஒன்று ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் நான் அடுத்த போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு ஷோ ஆகும். அதுபோல் இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்தா உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இனி இதுபோல் நல்ல ஒரு வீடியோ மீண்டும் வந்து சந்திக்கலாம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், பாய்.